அவருக்கு சிவியரா கொஞ்சம் Backpain வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கேன் பண்ணிருக்காங்க, ஹாஸ்பிட்டலே பார்த்திருக்காங்க, கண்டிப்பா ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி கொஞ்ச நாள் திரும்பி ஒரு 2 மாசம் கொஞ்சம் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு திரும்பி போய் ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்பயும் வந்து ஸ்கேன்ல வந்து இல்ல ரொம்ப தான் மோசமாயிட்டு இருக்கு, நீங்க கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு இங்க வந்தாங்க. ஓகேங்க சார், எவ்வளவு நாளா உங்களுக்கு முதுகு வலி இருக்கு?
எனக்கு ஒரு 2 மாசமா இருக்கு சார்.
ஓகேங்க சார், ஹாஸ்பிட்டல்ல போய் பாத்தீங்களா?
ஆமாம் சார், பார்த்தேன் சார்.
என்ன எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணாங்களா?
நான் எம்ஆர் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க சார், எடுத்தோம் சார். அங்கே ஃபுல்லாமே நாங்கள் என்ன சொன்னால் ஆப்ரேஷன் பண்ணணும், வேறு வழி இல்லை, அது ஆப்ரேஷன் பண்ணாதான் உங்களுக்கு இது சரியாகும்னு சொன்னாங்க சார்.
ஹாய், நான் DR.JEYACHANDRAN, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேர் ஜெயராஜ், வயசு 30, ஸ்பைன் ப்ராப்ளம் அவருக்கு. 2 மாசமா தான், நியூலி மேரிடு. கடந்த 2-3 மாசமா அவருக்கு சிவியரா Backpain அதிகமாயிடுச்சு. ரொம்ப நேரம் நிக்க முடியல, உட்கார முடியல, குனிஞ்சு வேலை பார்க்க முடியல. அவர் கொத்தனார் வேலை பார்க்கறாரு. ஒரு கொத்தனார் வேலை பார்க்கறவர் எந்த அளவுக்கு குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன பையன் தான், 30 வயசு தான், ஆள் குண்டெல்லாம் கிடையாது, ரொம்ப ஒல்லி டாட்டா, ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். பட் ஆனா அவருக்கு சிவியரா கொஞ்சம் Backpain வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கேன் பண்ணிருக்காங்க, ஹாஸ்பிட்டலே பார்த்திருக்காங்க, கண்டிப்பா ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி கொஞ்ச நாள் திரும்பி ஒரு 2 மாசம் கொஞ்சம் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு திரும்பி போய் ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்பயும் வந்து ஸ்கேன்ல வந்து இல்ல ரொம்ப தான் மோசமாயிட்டு இருக்கு, நீங்க கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு இங்க வந்தாங்க. இங்க வந்துட்டு உடனே அவங்க அட்மிஷன் ஆகல. ஒரு 2 தடவை வந்து பார்த்து அப்புறம் கவுன்சிலிங்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அட்மிஷன் ஆனாங்க. இந்த அட்மிஷன் ஆன நாள்ல இருந்து கரெக்டா 10th டே கிட்டத்தட்ட 80 to 90% அவர் கம்ப்ளீட்டா சரியாகி கிளம்பிட்டார். அவருக்கு முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்புல அழுத்தல் இருந்தது, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிச்சு. இவருக்கு டிஸ்க் பல்ஜ் ப்ராப்ளம் மட்டும் கிடையாது, ஆன்லர் டியர் இருந்தது. அவரோட ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா அவருக்கு annular tear at L5S1 லெவல்ல இருக்கு. Posterior central disc bulge with protrusion, அதாவது பல்ஜ் இல்ல, அதுக்கு அடுத்த லெவல் ப்ரொட்ரூஷன் இருந்திருக்கு, அந்த ஆன்லர் டியர் இருந்திருக்கு. இப்ப கம்பேர் பண்ணி ரெண்டு காலுக்குமே வலி பரவுற மாதிரியான ஒரு நிலைமையில அவர் இருந்தார். L5S1 level வந்து 0.60 இருந்திருக்கு, அதாவது 0.6 சென்டிமீட்டர் இல்லைன்னா 6 மில்லிமீட்டர் அந்த மாதிரி இருந்திருக்கு. இந்த ரிப்போர்ட் எடுத்தது வந்து எப்போ அப்படின்னா 7 செப்டம்பர் 2023. இதுக்கு அடுத்து அவர் எடுத்தது 27 ஜனவரி 2024. அப்பயும் அவருக்கு ஆன்லர் டியர் இருந்திருக்கு L5S1ல. கிட்டத்தட்ட அந்த சேம் ப்ராப்ளம் எல்லாமே இருந்தது. அந்த லெவல் தான் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. எப்படின்னா அதுல 0.6 இருந்தது, இதுல 0.55 ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு கொஞ்சம் குறையவே ஆரம்பிச்சிருச்சு. ப்ராப்ளம் கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. 10 டேஸ்ல அவர் கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிட்டாரு. இப்போ அவர் டிஸ்சார்ஜ் ஆகி 20 டேஸ்க்கு மேல ஆயிடுச்சு. இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசிட்டு தான் அந்த வீடியோவை ஷூட் பண்றோம். அவர் ஊருக்கு போற அன்னைக்கு அந்த ரிவ்யூ கொடுத்துட்டு போயிருந்தாரு. அந்த ரிவ்யூ இதுல நான் ஆட் பண்ணிருக்கேன். இப்போ அவர் அந்த 80% 90% 100% நார்மல் ஆயிடுச்சு. காரணம், நல்லா ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு, வேலைக்கு போக ஆரம்பிக்க போறாரு, கம்ப்ளீட்டா நல்லாவே நார்மலா இருக்காரு. உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கு, ஸ்பைன்ல சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்கன்னா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. உங்களை ஆபரேஷன் இல்லாம எங்களோட ஹாஸ்பிட்டல்ல நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து இதுக்குன்னு உள்ள புரோட்டோகால்ஸ் கொடுத்து கம்ப்ளீட்டா உங்களை சரி பண்ணி கொடுக்குறோம். முடிந்த அளவு ஸ்பைன் சர்ஜரிஸை தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். Thank you.
வணக்கம் சார். கண் மருத்துவமனை வந்து ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கோம் சார். வந்து இப்போ இன்னைக்கோட 10 நாள் ஆச்சு சார். முதல்ல வந்ததுக்கு இப்போ கொஞ்சம் எவ்வளவோ பரவாயில்ல சார். ரொம்ப சொல்லப்போனால் ஃபுல்லாமே சரியாக போச்சு. ஒரு 20% வந்து நம்ம எக்ஸசைஸ் மூலியமா அவர் பண்ண சொல்லியிருக்காங்க சார். வீட்டில் போய் பண்ணுவாங்க. மற்றபடி பரவாயில்லாம கால் வலிலாம் ரொம்ப இதாக இருந்தது சார். ஒன்றுமே எல்லாமே இல்லாமல் இப்போ சரியாயிட்டு சார்.
உங்க பேர் என்ன சார்?
பேர் வந்து ஜெயராஜ் சார்.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
வயசு 31 சார்.
எந்த ஊர் நீங்க?
ஊர் வந்து எனக்கு சாத்தூர் சார்.
ஓகே சார். என்ன வேலை பார்க்குறீங்க?
கொத்தனார் வேலை பார்க்குறேன் சார்.
ஓகேங்க சார். எவ்வளவு நாளா உங்களுக்கு முதுகு வலி இருக்கு?
எனக்கு ஒரு 2 மாசமா இருக்கு சார்.
ஓகேங்க சார். ஹாஸ்பிட்டல்ல போய் பாத்தீங்களா?
ஆமாம் சார், பார்த்தேன் சார்.
என்ன எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணாங்களா?
நான் எம்ஆர் ஸ்கேன் எடுத்து சொன்னாங்க சார், எடுத்தேன் சார்.
என்ன சொன்னாங்க?
2-3 இடத்துல கேட்டேன் சார். கவர்மெண்ட்ல எடுத்தேன். திரும்பி 2 இடத்துல கேட்டு பார்ப்போன்னு கேட்டு பார்த்தேன் சார். அங்கே ஃபுல்லாமே நாங்கள் என்ன சொன்னால் ஆப்ரேஷன் பண்ணணும், வேற வழி இல்லை, அது ஆப்ரேஷன் பண்ணாதான் உங்களுக்கு இது சரியாகும்னு சொன்னாங்க சார்.
என்ன ஆயிருக்குன்னு சொன்னாங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க?
சவ்வு வந்து வெளியே விலை நரம்புல இருந்து அழுத்திட்டு இருக்குன்னு சொன்னாங்க சார்.
ஓகேங்க சார். என்ன ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க?
ஓப்பன் சர்வீஸ் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஓப்பனா ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க சார்.
முதுகெலும்புல ஜவ்வை வந்து எடுத்து ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் சார், அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஓகேங்க சார். இப்ப இங்க வந்து 10 நாள் தங்கி இருந்திருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்ப வரும்பொழுது இருந்த வலி இப்ப இருக்கா?
வந்த இதுக்கு இப்போதைக்கு எவ்வளோ கம்மியாயிடுச்சு சார். வலி கம்மியாயிடுச்சு.
ஓகேங்க சார். இப்ப உங்களால குனிஞ்சு நிமிர முடியுதா?
குனிஞ்சு நிமிர முடியுது சார்.
இங்க உங்களை குனிஞ்சு நிமிர வச்சு எல்லாமே செஞ்சு காமிக்க வச்சாங்களா?
குனிஞ்சு நிமிர எல்லாமே சொன்னாங்க சார். எக்ஸசைஸ் எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காங்க, அதையும் வீட்டில் போய் கன்ஃபார்ம் திரும்பி நீங்கள் வந்து பண்ணுங்க சொல்லியிருக்காங்க சார். நான் அதுவும் பண்ணுறேன் சார்.
நீங்க ஒரு கொத்தனார் வேலை பார்க்கிறவர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாவே தான் வந்து எக்ஸசைசஸ் எல்லாமே செஞ்சு நல்லா பண்ணணும்னு தான் செய்யறாங்க.
ஆமாம். ஆ சரி.
ஸோ அந்த பயிற்சி எல்லாமே நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
சரிங்க சார்.
கம்ப்ளீட்டா நல்லா சரியாயிருவீங்க.
சரி சரிங்க சார்.
இன்னும் ஒரு 3 வாரம் நல்லா எக்ஸசைஸ் செஞ்சுட்டு அதுக்கடுத்து நீங்க நல்லா வேலை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
சரிங்க சார்.
எல்லா வேலையும் செய்யலாம் சார்.
Okay sir.
ஓகேங்க சார்.
நன்றி. சன் மருத்துவமனைக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
Thank you sir.